அனைவருக்கும் வணக்கம். இயற்கை முறையில் நாம் செய்யும் பாட்டி வைத்தியமானது எந்த பக்க விளைவுகளும் கெடுதல்களும் இல்லாமல் நம் உடலுக்கு arokiyam தருவதோடு நோய்களையும் மிக வேகமாக குணமாக்குகிறது. அவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வெறும் வயிற்றில் இஞ்சி சாற்றில் தேன் கலந்து பருகினால் சோர்வு நீங்கும், மார்பு சளி அகலும். புதினா கீரையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து டீ டிகாஷன் போல் செய்து சாப்பிட்டால் சளியால் வரும் காய்ச்சல் குணமாகும். இருமல், தொண்டை கரகரப்பு இவைகளுக்கு பாலில் பூண்டை போட்டு காய்ச்சி குடித்தால் இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு போகும். பூண்டை தோல் உரித்து நசுக்கி தக்காளி, உப்பு, தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து சூப் செய்து குடித்தால் சளி சீக்கிரம் குணமாகும். வெள்ளைப்பூண்டு, இஞ்சி சாறு இரண்டையும் சேர்த்து அரைத்து இதனுடன் தேன் கலந்து காலை மாலை உணவுக்கு முன் சாப்பிட்டால் டான்சில் கரையும். சிறிது கசகசாவுடன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து வாயில் போட்டு சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு குணமாகும். மிளகை பொடி செய்து பெருங்காய பவுடர் சேர்த்து தினமும் சுடுநீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டால் வாயு கோளாறு நீங்கும். தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ சளி குணமாகும். ஐந்தாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, இரண்டு இலவங்கம் இவைகளை சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். சுக்கு, பால்மிளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.